ஓய்வெடுக்க போறேன்னு சொன்னாரு, இப்போ ஆக்ஷன் படங்களா நடிச்சு தள்ளுறாருன்னு தலைவரோட அரசியலை நம்ம ப்ளூ சட்டை மாறன் நக்கல் அடிச்சிருக்காரு. சோசியல் மீடியா பிரபலமா இருக்கிற ப்ளூ சட்டை மாறன் சமீப காலமா பெரும் புள்ளிகளை சீண்டிட்டு இருக்காரு. அதுலயுமே ரஜினி, vijay இவங்களை கிண்டல் அடிக்கிறது அப்படின்னா இவருக்கு அல்வா சாப்பிடுறது மாதிரி தான் சொல்லணும். இவங்க நடிக்கிற படங்கள் எல்லாம் மோசமா விமர்சனம் செய்யறதுல இருந்து தனிப்பட்ட விஷயம் வரைக்குமே எல்லாத்தையும் ரோஸ்ட் செஞ்சுட்டு இருக்காரு. இதுக்கு ரசிகர்கள் தரமான பதிலடியும் கொடுக்கத்தான் செய்யறாங்க. ஆனா எதுக்குமே நான்லாம் அஞ்ச மாட்டேன் அப்படிங்கிறது மாதிரி அவர் இப்போ ரஜினியை கிண்டல் அடிச்சு ஒரு பதிவு போட்டிருக்காரு. அதுல தமிழ்நாட்டை மாத்த அரசியலுக்கு வரப்போறதா சொன்னாரு. கடைசியில ஓய்வு தேவைப்படுது, டாக்டர்கள் சொன்னாங்க அப்படின்னு கட்சி ஆரம்பிக்கிறத கேன்சல் பண்ணாரு. ஆனா இப்ப ஓய்வே இல்லாம ஆக்ஷன் படங்களா நடிச்சு தள்ளிட்டு இருக்காருன்னு ஒரு போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஜெயிலர் படத்தோட வெற்றிக்கு அப்புறமா சூப்பர் ஸ்டார் இப்போ வேட்டையன் படத்துல நடிச்சு முடிச்சிருக்காரு. இதை அடுத்து லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷன்ல கூலி படத்துலயும் நடிக்க இருக்காரு. இதுக்கு நடுவுல அவரு கெஸ்ட் ரோல்ல நடிச்ச லால் சலாம் படமும் வெளிவந்து வரவேற்பு பெறாம போச்சு. ஆனாலுமே தலைவர் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்கள்ல நடிக்க ஆர்வம் செலுத்திட்டு இருக்காரு. இதைத்தான் ப்ளூ சட்டை மாறன் கிண்டல் அடிச்சிருக்காரு. அதே போல விஜயோட அரசியல் வருகையும் அவர் தொடர்ந்து நக்கல் செஞ்சுட்டு இருக்காரு. இதனால இரு தரப்பு ரசிகர்களுமே இவர் மேல செம்ம கான்ல இருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஸோ நீங்க சொல்லுங்க, இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா, சீரியல், ட்ரெண்டிங் நியூஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம tvn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.